குணா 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 லைட்டா குணா குணா குணா.
அவசரம் அவசரம், சீக்கிரம் சீக்கிரம் வைங்க. சரி, எல்லாம் வந்தாச்சு.
நான் இங்க தான் பண்ணணும்.
ஊடக
வெங்கட் ஓகேவா?
நண்பர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வழக்கம் போல் நாம் வியாழக்கிழமை தோறும் கூடுவோம். ஆனால் நேற்றைய முன்தினம் நாம் கூடினோம். இன்று இப்பொழுது ஒரு அவசர செய்தி, அவசர நிலை பிரகடனம் மாதிரி இது ஒரு அவசர செய்தி. அதனால் உங்களோடு அந்த அவசர செய்தியை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நாளை, அதாவது 17/8/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணிக்கு பாண்டிச்சேரி அருகில் உள்ள சங்கமித்ரா அரங்கில் திட்டமிட்டபடி நடக்கும். திட்டமிட்டபடி நாளை நடக்கும். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை என்பதை, உறுதியாக தெரிவித்துக் கொள்கின்றேன். பொதுக்குழு ரத்து செய்யப்படுவதாக சில விஷமிகள் வதந்தி பரப்புவதாக செய்தி வந்திருக்கிறது. பொதுக்குழு ரத்து செய்யப்படுவதாக சில விஷமிகள் வதந்தி பரப்புவதாக செய்தி வருகிறது. இந்த வதந்தியை யாரும் நம்ப வேண்டாம். இந்த வதந்தியை யாரும் நம்ப வேண்டாம். எனது தலைமையில் நாளை 17/8/2025 ஞாயிற்றுக்கிழமை பாட்டாளி மக்கள் கட்சியின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் திட்டமிட்டபடி நடக்கும். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை.
சொன்னதால் தான் உங்களை கூப்பிட்டேன்.
நேற்று அன்புமணி
நாளைக்கு இல்லை, அது கூட்டமே இல்லை, பொதுக்குழு கூட்டமே ஒரு வதந்தி விஷமிகள்.
வதந்திக்கு யாருங்க சார் காரணம்? வதந்தி யார் பின்னணியில் இருக்காரு?
நீங்களே சொல்லுங்களேன், யார் காரணமாக இருப்பாங்க? இல்லை, உங்களை கேட்குறேன். என்னையே நிறைய கேள்விகள் கேட்டிருந்தீங்க. இப்போ நீங்களும் நான் கேள்வி கேட்குறேன், இதுக்கு யார் காரணமாக இருப்பாங்கன்னு நீங்களே சொல்லுங்களேன்.
ஐயா, நேற்று இரவு வந்து அன்புமணி இங்க வந்திருக்காங்க, இல்லத்துக்கு வந்திருக்காங்க. அதன் பிறகு இந்த மாதிரியான வதந்திகள் பரப்பப்பட்டிருக்கு.
இருக்கலாம். நேற்று வந்து அவங்க அம்மாவுக்கு பிறந்த நாள், என்னுடைய துணையாருக்கு பிறந்த நாள், 77வது ஆண்டு பிறந்த நாள். அதற்காக அவங்க குடும்பத்தோடு வந்தாங்க, வாழ்த்து சொல்லிட்டு போயிட்டாங்க. அவ்வளோதான்.
உங்களுடன் பேசினாரா ஐயா? உங்களுடன் பேசினாரா? நீங்க பேசுனீங்களா அவர்கிட்ட?
அவங்களும் வணக்கம் சொன்னாங்க, நானும் வணக்கம் சொன்னேன், அவ்வளோதான்.
ஆனர் ஆயிருக்கு நான். ஆனா நீங்க
வேற எந்த பேச்சும் இல்லை,
ஆடியோ இல்லையா?
இதே மாதிரி இப்போ நான் போய்ட்டு.
வேற எந்த பேச்சும் கிடையாது. வணக்கம், வணக்கத்தை வரவேற்றது, இந்த வணக்கம் அந்த வணக்கத்தை வரவேற்றது. புரியுதுங்களா? அது தவிர வேறு எதையும் நாங்கள் பேசவில்லை. ஆனால் இப்படி சில விஷயங்கள் இப்படிப்பட்ட ஒரு பொய்யான தகவலை பரப்பியிருக்கிறார்கள். அதனாலே இதை பொதுக்குழு உறுப்பினர்கள், நாளை வர இருக்கிற உறுப்பினர்கள் இதை நம்ப வேண்டாம். திட்டமிட்டபடி உங்களுடைய பயணத்தை தொடருங்கள். நாளை உங்கள் அனைவரையும், பொதுக்குழு உறுப்பினர்கள் அனைவரையும் நான் சந்திக்கப் போகிறேன். முக்கியமான பல தீர்மானங்களை நிறைவேற்ற இருக்கின்றோம். அதனால் நீங்கள் தவறாமல் வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். உங்களையும் ஊடக நண்பர்களையும் நீங்களும் கட்டாயம் வாருங்கள் என்று உங்களுக்கும் அழைப்பு விடுக்கிறேன்.
எவ்வளோ பேர் கலந்துக்கிறாங்க ஐயா பொதுக்குழு உறுப்பினர்கள்?
அது பொதுக்குழு உறுப்பினர்கள் எப்படியும் என்ன குறைந்தது 4000 பேர்.
அன்புமணிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டதுல சார் நேற்று பொதுக்குழு கூட்டத்துக்கு வருகிறதற்கு
செயல் தலைவர்.
செயல் தலைவர்
அவர் செயல் தலைவர் பொறுப்பையே ஏற்றுக்கலையே. அவர் தனியாக அவர் என்ன சொல்கிறது, செயல் தலைவர் பொறுப்பே வேண்டான்னு ஏற்றுக்காமல் அவரே தலைவர்னு சொல்லிட்டு என்னென்னமோ பண்ணி கிடக்கிறாரு. அதனால் அதை பற்றி நான் இப்பொழுது ஏதும் சொல்ல விரும்பவில்லை.
நேற்று ஒரே நிகழ்வுக்காக அந்த நிகழ்வு நடந்ததுனால, பிறந்தநாள் கொண்டாட்டத்திற்கு வந்ததுனால சமூக ஊடகங்கள்ல அன்புமணி ஆதரவாளர்கள் தான் அதிகமான பதிவுகளை வந்து இட்டிருக்காங்க. ரெண்டு பேரும் இணைஞ்சதா இது அவங்களே பயன்படுத்தி
சொல்கிறாரு.
நேற்று வந்து சந்திச்சதுனால சமாதானம் ஏற்பட்டதாக செய்தி நிறைய வெளியிட்டிருக்கிறாங்க.
எல்லாம் பொய்யான செய்திகள், எல்லாம் பொய்யான செய்திகள், பொய் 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 பொய்,
உங்களிடம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் போனாருன்ற மாதிரிலாம் ஒரு பதிவுலாம் போட்டிருந்தாங்க. அதுக்காக
எல்லாம் பொய் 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 பொய். அதுவும் ஒரு திட்டமிட்ட சதி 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 சதி.
ஓ, ஏன்னா இரண்டு பேரோட போட்டோவும் வந்திருக்கு, அதை வச்சுதான் எல்லாருமே நம்பியிருப்பாங்க.
அதை ஓட்டாதான் சொல்லி அவங்க கிட்ட வந்துருந்தோம், பார்த்தோம், ரெண்டு பேர் நின்றுருந்தோம். அவங்க இப்போ எல்லாம் எங்கே போனாலும் 2-3 கேமராமேன் கூட கூட்டு போகிறாங்க.
சமாதானத்துக்கு வாய்ப்பு இல்லைங்களா? இருவருக்குமான சமாதானத்துக்கு வாய்ப்பு இல்லைங்களா?
போக போக தெரியும். நாளை தெரிஞ்சு போட்டீங்க.
ஏன் நாளைக்கு இளைஞரணி புது தலைவர் நியமிக்க வாய்ப்பு இருக்குங்களா?
என்னங்க,
இளைஞர் சங்கத்துக்கு புது தலைவர்
நியமிக்க வாய்ப்புண்டா?
இன்னைக்கு அதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லிட்டு அப்புறம் வந்து ஒரு இது இருக்காது.
இல கணேசன் மறைவுக்கு.
இலா கணேசன் நாகாலாந்து கவர்னர் மறைவுக்கு இரங்கல் செய்.
இலகணேசன் மறைவு இரங்கல்.
இலா கணேசன் நாகாலாந்து கவர்னர் பாரதிய ஜனதா.
ஆமாம், நாகாலாந்து கவர்னர் இல கணேசன் என்னுடைய அருமையான நண்பர். அவருடைய
உடல்நலக் குறைவால் மறைவுற்ற செய்தி.
ஏய், என்னடா உடல்நலக் குறைவால் மறைவுற்றது நம் எல்லோருக்கும், குறிப்பாக எனக்கு, ஏன்னா என்னிடம் மிக மரியாதையோடும் பண்போடும் பழகக்கூடிய ஒரு நண்பர், அவரை இழந்து வாழும் குடும்பத்தினருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். முடிச்சிடலாமா?